இருக்கிறார். இவ்வளவு நிகழ்வுகளை கடந்து இன்னும் நிறைய சொல்லலாம், நிறைய சொல்லலாம். ஆனால் இந்த படிப்புகள், குழந்தைகளுடைய தராதரங்கள், குழந்தைகளுடைய வளர்ச்சிகள், இவர்கள் எதிர்கொள்ளுகிற காலத்தினுடைய சூழல்கள், கலாச்சாரத்தினுடைய சீரழிவுகள், மக்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி நம்மளுடைய குழந்தை செல்வங்கள் பயணிக்கிற பாதையின் வழித்தடங்களை எல்லாம் உறுதி எடுக்கப்படுகிற மாதமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், படிப்பறிவில்லாதவர் உலகத்தினுடைய மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார். அல்லாஹுவால் குர்ஆனை, மார்க்கத்தினுடைய கல்வியை கற்றுக் கொடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை போல எந்த பள்ளிக்கூடத்திற்கு போகல, எந்த ஆசிரியரும் அல்லாஹுடைய தூதருக்கு ஆசிரியராக இல்லை. இவர்தான் என்னுடைய குழந்தைக்கு பண்புகளை, ஒழுக்கங்களை, மாண்புகளை கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லுவதற்கு உலகத்தில் யாரும் இல்லை. அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி கல்வி ஞானத்தை பெற்றெடுத்தார்கள்? உலகத்தில் வாழுகிற எல்லா மனிதர்களுடைய நாவுகளிலும் பிரசுரிக்கப்படுகிற வாதம் முஹம்மது. எல்லா மக்களும் சொல்றாங்களா இல்லையா? எல்லாரும் உலகமே பேசுகிற பேசும் பொருளாக முஹம்மது என்று மாறி போனது. குழந்தைகளுடைய நாவுகளில் உச்சரிக்கப்படுகிற பேர் முஹம்மது. யார் அந்த முஹம்மது? உலகம் அழியும் வரை, கியாமத்து நாள் வரை நபிகள் நாயகத்தினுடைய பெயர்கள் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். அப்படியானால் யார் அந்த முஹம்மது? ஏன் இவ்வளவு உயரத்திற்கு அவர் உயர்த்தப்பட்டார்? குர்ஆனை புரட்டினால் முஹம்மது, பைபிளை புரட்டினால் முஹம்மது, மற்ற வேதங்களை புரட்டி பார்த்தால் முஹம்மது. யார் அந்த முஹம்மது என்பதை உலகத்தினுடைய வளர்ச்சியின் அடிப்படையில் வளர்கிற சிறார்கள், பெரியவர்கள், நல்லோர்கள், இளைஞர்கள், விஞ்ஞானிகள், அறிவாளிகள், ஆழ்ந்த சிந்தனையாளர்கள் எல்லாம் புரட்டி பார்க்கிற பேர் முகம்மது என்றால் அந்த முகம்மதனுடைய மகத்துவம் எப்படி கிடைத்தது என்பதை புரிந்து கொள்வது சமுதாயத்தின் மீது கடமை.
உலகமே போற்றப்படுகிற முகம்மது எங்காவது போய் பள்ளிக்கூடத்துல படிச்சு டிகிரி முடிச்சாரா? இல்ல. காலேஜில் போய் பெற்றோர்கள் கொண்டு போய் படிக்க வச்சுட்டு உயர்ந்த படிப்பிலே அறிவாளியாக விஞ்ஞானியாக வளர்ந்தாரா? இல்லை. அப்படியானால் எப்படி அந்த முகம்மதுடைய பெயர் உலகம் முழுவதும் எல்லாருடைய மக்களின் நாவுகளில் உச்சரிக்கப்படுகிறது என்பதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் வழிமுறையாக சொல்லிக் கொடுத்தார்கள்.